வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நான் பார்த்தோம்னா நம்ம சேலம் மாவட்டம் புதன்கிழமை மேச்சேரி சந்தை ஆட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை நடக்குது வாரச்சந்தைங்க. நம்ம சந்தையில் ஃபேமஸாக என்னதுங்கன்னா சேலம் கருப்பாடு தான். கருப்பு பெரிய பெரிய வெள்ளாட்டு கடாயெல்லாம் நிறையா வந்திருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா க செம்மறி கடாயுமே பெரிய கடாய் நிறையா வந்திருக்குது. வாங்க ஒவ்வொன்றா விலை என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இதான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தொடர்ந்து வாரம் வாரம் இடம் பாருங்க.
அண்ணா உங்கள் பேருங்கண்ணா?
பேர் காசி.
காசிங்களா?
ஆமாம், நான் வாழையர்குட்டை, வாழையர்குட்டை தொப்பூர் பக்கம்.
என்ன ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? தொப்பூர் பக்கங்களா? எத்தனை ஆடுண்ணா கொண்டு வந்திருக்கீங்க?
நான் ஓட்டி வந்து பதினோரு ஆடு.
பதினோரு ஆடுங்களா? ஒரு இது ஆடெல்லாம் சனி ஆடுங்களாண்ணா?
ஆமாம், பூரா செடி ஆடு, எல்லாமே செடி ஆடு.
எல்லாமே சனி ஆடுங்களா? எல்லாம் எத்தனை மாதம் சனிங்கண்ணா?
இதுக்கு நாலு மாதம் சினை ஆடுங்க.
எல்லாமே வந்து நாலு மாதம் சனிங்களா? இதெல்லாம் ஆடு எத்தனை பல்லு ஆடுங்கண்ணா? ஒரு ஆடு
பல்லு சேர்ந்த ஆடு இருக்குது, பல்லு நாலு பல்லு ரெண்டு பல்லு இருக்குது.
நாலு பல்லு, நாலு பல்லு ரெண்டு பல்லு எல்லா ஆடும் இருக்குங்களா? ஒரு ஆட்டோட விலை என்ன ரேட்டுங்கண்ணா?
ஒரு ஆட்டினோட விலை பன்னெண்டாயிரம்,
பன்னெண்டாயிரங்களா? கடைசி என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
பதினொன்றுன்னா கொடுப்போம்.
பதினொன்றரைனா கொடுத்துடலாங்களா? சரி சரி. நீங்கள் இந்த மேச்சேரி சந்தைக்கு வாரம் வாரம் வரீங்களா?
ஆ, வாரம் வாரம்.
சரி சரி. ஆடு வேணுன்னா இது மாதிரி வந்து வாங்கிக்கலாம் நம்ம.
ஆ, வாங்கிக்கலாம்.
சரி ஓகே.
காட்டுக்கு வந்தாலும் கொடுப்போங்க.
காடு வந்தாலும் கொடுப்பீங்களா? நான் ஃபோன் நம்பருங்களா?
ஃபோன் நம்பரா?
ஆ, அப்படி நம்பரை சொல்லுங்க.
ஆ, இருக்குது. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு இரநூத்தி இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு இரநூத்தி இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறுங்களா? சரி ஓகே ஓகே. இதெல்லாம் சனியாடுங்களா? சனியாடுங்க. எத்தனை மாதம் சனை இது? மூணு மாதம் நாலு மாதம் சனைங்களா? வணக்கம், உங்கள் பேருங்களா?
என் பேர் ராமர்.
என்ன ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நான் வெள்ளமனுக்காட்டிலேருந்து வந்துக்கிறேன்.
இந்த ஆடு என்ன ரேட்டுங்கண்ணா வாங்குனீங்க?
பதினெட்டாயிரம்.
பதினெட்டாயிரங்களா?
ம்.
வியாபாரி என்ன விலை சொல்லியிருந்தாங்கண்ணா?
வேக இருபத்தோராயிரம் சொன்னார்.
இருபத்தி ஓராயிரம் சொல்லி நீங்கள் பதினெட்டாயிரத்து வாங்கியிருக்கீங்க.
ஆ.
இது எத்தனை மாதம் சனைங்கண்ணா?
ஆ, நாலு மாதம்.
ஆடு இது எத்தனை பல்லுங்கண்ணா?
ஆடு வாய் சேர்ந்துருச்சு.
பாய் சேர்ந்துருச்சுங்களா?
ஆ.
இது எத்தனை குட்டி போடுங்கண்ணா?
இது மூணு குட்டி போடும்.
மூணு குட்டி ஆடுங்களா?
ஆ.
எப்படி வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆ, வளர்த்துறது மேய்க்கிறது.
சரி சரி. அண்ணா உங்கள் பேருங்கண்ணா?
ம் கொண்டப்பன்.
உங்கள் பேர் என்ன ஊர்லேருந்து வந்துருக்கீங்க?
இங்கே எம் செட்டிப்பட்டி.
ஆ, எத்தனை ஆடு வாங்குனீங்க?
மூணு ஆடு.
மூணு ஆடுங்களா?
ஆ,
எவ்வளோ மூணு ஆடு வியாபாரி விலை சொல்லியிருந்தாங்க?
மூணு ஆடும் வந்து முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
முப்பத்தி அஞ்சு ரூபா சொல்லியிருந்தாங்களா?
ஆமாம், நாங்கள் வந்து இருபத்தி ஏழு ஐநூறு வாங்கியிருக்கோம்.
நீங்கள் எவ்வளோக்கு வாங்கிட்டீங்க? இருபத்தி ஏழு ஐநூறுங்களா?
ஆ, முப்பது ரூபா சொன்னாங்க, இருபத்தி ஏழு ஐநூறு வாங்கியிருக்கோம்.
சரி. ஆ, இது ரெண்டும் வளர்ப்புங்களா இல்லை கறி?
ஆ, கறிக்கு தான்.
சரி.
ம்.
முனியன்.
முனியன். இந்த ஆடு எவ்வளோக்கு வாங்குனீங்க?
பதிமூணு ஐநூறு.
பதிமூணாயிரத்தி ஐநூறுங்களா? எவ்வளோ விலை சொல்லியிருந்தாங்க வியாபாரிங்க?
பதினா பதினஞ்சு ரூபா சொன்னாங்க.
பதினஞ்சு ரூபா சொன்னாங்களா? இது வளர்ப்புறதுக்கு வாங்கிட்டு போறீங்களா? வளர்த்துறதுக்கு? சென்னையாடுங்களா? எத்தனை பல்லு?
பல்லு வாங்கி சேர்ந்துச்சு.
பல்லு சேர்ந்துக்கிச்சிங்களா?
எத்தனை மாதம் சேனை?
போடுறது கணக்கு தான்.
போடுறதாக செனைங்களா?
இதெல்லாம் பார்த்திங்கன்னா சேலம் கருப்பாடுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே செனையாடுங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா போட தகுந்த செனை. ஒரு பத்து நாளில் பதினஞ்சு இருபது நாளில் குட்டி போடுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு ஆட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்பதாயிரம் சொல்லியிருக்காருங்க. பாருங்கள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே செனையாடு தாங்க. போட தக்கன செனை இருக்குது. இது மாதிரி வெள்ளாடு சுத்த கருப்பாடு வேணுங்க, வளர்ப்புக்கு வேணுங்கிற நமக்கு நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்தோம்னா இது மாதிரி தரமான ஆடுலாம் எடுத்துக்கலாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாளே குட்டி போட்டுக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மொத்தம் மூணு ஆடு வச்சுருந்தாரு. இந்த ஒரு ஆடு விற்றுட்டாருங்க. பதினெட்டு ஐநூறுக்கு விற்றுட்டாரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆடு இருபது ரூபா சொல்லியிருக்காங்க விலை. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பு ஆடு தாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல்லு நாலு பல்லு ஆடுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே குட்டி தாடு இருக்குது, சென்னை ஆடுமே இருக்குதுங்க. கெடா குட்டியோட இருக்குது, பிற குட்டியோட கூட இருக்குது. வளர்ப்புக்கு வேணுங்கிற நண்பருக்கு நம்ம புதன்கிழமை நடக்கிற மேச்சேரி சந்தைக்கு வந்தோம்னா இது மாதிரி நல்லா பெருவாட்டு ஆடான ஆடெல்லாம் எடுத்துக்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமான ஆடாகவே இருக்குது. விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் சொல்லியிருக்காங்க. நம்ம ஆடு பிடிச்ச ரேட்டு எதுவும் முன்ன பின்ன பேசி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படி பார்த்துட்டு ஆடு பிடிச்சா ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா சுத்த கருப்பு கடா குட்டிங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கசாப்பு கடைக்கு ஆகிற குட்டிங்களாகவே இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உயிரடைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாறு கிலோ பதினஞ்சு கிலோ பதினெட்டு இருபது கிலோக்குள்ளே இருக்குதுங்க எல்லாமே குட்டி எல்லாமே. விலை வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபா சொல்லியிருக்காங்க. ஒரு குட்டியோட விலை வந்து பத்து ரூபா பதினோரு ரூபா பன்னெண்டு ரூபா சைஸை பொறுத்து இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்க வியாபாரி. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சினையாடுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல்லு நாலு பல்லு ஆடுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இல ஆடு தான். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆடு எல்லாமே மூணு மாதம் நாலு மாதம் செனைங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. வளர்ப்புக்கு எல்லாமே பட்டி ஆடுங்க. இது மாதிரி சினையாடு வேணுங்கிறீங்க நம்ம கொங்கணாபுரம் சந்தையோட மேச்சேரி சந்தைக்கு வந்தோம்னா நல்லா தரமான ஆடெலாம் எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் வார வாரம் சந்தைக்கு வருதுங்க. பாருங்கள், நல்லா பெரிய கடையாகவே இருக்குதுங்க. உயிரடைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு ஐம்பது கிலோ வர கடாய்களாக இருக்குது உயிரடைக்கு. விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. கடாய் எல்லாமே நல்லா பெருவாட்டு கடாயான வாங்கணுமா, இது மாதிரி நல்ல பெருவாட்டு கடாய் நல்லா தரமான கடாயெல்லாம் வாங்கணும்னா மேச்சேரி சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. பாருங்கள், எல்லாமே வந்து சுத்த கருப்பு கடாயாக இருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் நம்ம மேச்சேரி சந்தைக்கு வந்துக்கலாம். கிடாய் நாற்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. வந்து பார்த்திங்கன்னா இது பேசி நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படி பார்த்துட்டு பிடிச்சா நம்ம ரேட்டு கூட முன்ன பின்ன பேசி எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க வியாபாரிங்க. நம்ம புதன்கிழமை சந்தைக்கு வந்தீங்கன்னா எடுத்துக்கலாம். இந்த கிடாயோட விலை வந்து பார்த்திங்கன்னா வியாபாரி ஒரு கிடாய் பதினஞ்சாயிரம் விலை சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பதிமூணாயிரம் கூட கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிடாய் சைஸை பொறுத்து விலை மாறுபடுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கடாய் பெரிய கடாய் முன்ன பின்ன இருக்குது. நம்மளுக்கு எந்த கடாய் பிடிக்கிறத பார்த்துட்டு பேசி எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கிடாயெல்லாம் ஒரு கிடாயோட விலை வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரம் பதினாறாயிரம் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்த கருப்பு கிடாய்ங்க. இது மாதிரி கருப்பு கிடாய் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தை வந்து எடுத்துக்கலாம். இந்த கோயில் விசேஷங்களுக்கு இந்த கசாப்பு கடைக்கு வேணுங்கிற நண்பர்கள் இது மாதிரி நல்லா தரமான கிடாயெல்லாம் வந்து எடுத்துக்கலாங்க. நம்ம மேச்சேரி சந்தை தாங்க வெள்ளாட்டுக்கு வந்து பிள்ளை வெள்ளாட்டு கிடாய் வெள்ளாட்டு ஆட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டான சந்தை நம்ம மேச்சேரி புதன்கிழமை நடக்கிற ஆட்டு சந்தை.
புடிச்சிட்டு வந்து விக்கிறது, இங்க புடிச்சிட்டு வந்து விக்கிறது. என்னாச்சு கையு? என்ன கைக்கு? ஆ?
குமார.
இது நான் பிடிச்சிருந்தாடா.
ஆ, இப்போ நீங்கள் பிடிச்சிட்டு இருக்கீங்களா அது?
என் நாட்டை எல்லாம் எடுத்தியா? என் நாட்டை எல்லாம் எடுத்தியா?
ஏண்டா உஷர் காலையிலேருந்து கூட்டிட்டு தெரிஞ்சல.
அவன் ஒரு ஆளுன்னு நீ அந்த பையனுக்கு ஆடு வாங்கி.
இவருக்கு வேற கே- இவரு வேற கேட்கறாரு.
இது ஒரு வியாபாரம். சாமியெல்லாம் பத்திர கடையில.